நீங்க நினைக்கிறத பத்தி இது உன் வாழ்க்கை எனக்கும் உன் முடிவுக்கும் சம்பந்தம் இல்ல உங்களுக்கும் எனக்கும் அது சம்பந்தம் இருக்கா தெரியல தாலி கட்டிட்டா மட்டும் போதுமான நீ தானே கேட்ட சொல்லிட்டேன் நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா நாலு மணிக்கு ட்ரெயின் ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிட்டு போற எனக்கா நீங்க வர வேண்டாம் நானே போய்க்கிறேன் நீ முத முதல்ல எங்கிட்ட விரும்பி கேட்டது அதை கூட வாங்கி கொடுக்காம ஒண்ணு அனுப்ப நான் விரும்பல விவாகரத்து இன்னைக்கு காலையில தான் வந்தது எனக்கு எனக்கும் இங்கில இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு உங்க மனசு அப்படி சொல்லுதா இது ஒரு வெறும் காதம் என் மனசுக்குள்ள இருக்கிறதோ உங்க மனசுக்குள்ள இருக்கிறதோ இதால நிச்சயமா மாத்த முடியாது உங்களுக்கு என்ன பிடிக்கலான கூட பரவாயில்ல என்னால தாங்கிக்க முடியும் ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஒத்துக்குதான் மனசு இல்ல வெக்கத்தை விட்டு ஒத்துக்குற விரும்புறேன் சத்தியமா மனப்பூர்வமா உங்கள விரும்புறேன் என்னைக்கே ஒரு நாள் நீங்க என்ன விரும்புறீங்க நினைச்சீங்க நான் காத்துட்டு இருப்பேன்